அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நம்ம இப்பதான் ஒரு பாவத்தை செய்து இனிமேல் அந்த பாவத்தை நான் செய்யவே மாட்டேன் என்று தௌபா செய்து மீண்டும் அதே பாவத்தை நாம் செய்தால் அல்லாஹ் என்ன செய்வான்? இதை கேளுங்கள். நாம் ஒரு பாவத்தை செய்து தௌபா செய்கிறோம். மீண்டும் அதே பாவத்தை செய்யும் பொழுது அல்லாஹ்வின் ஞாபகம் வந்தும் அதை விட முடியாமல் செய்துவிட்டு திரும்ப தௌபா செய்கிறோம். இப்படியே திரும்ப திரும்ப பாவம் செய்து தௌபா செய்து கொண்டே இருக்கிறோமே, நம்மால் அல்லாஹ்விற்கு உண்மையாக இருக்க முடியவில்லையே என்கிற கவலை நமக்கு ஏற்பட்டால் இந்த நேரத்தில் அல்லாஹ் என்னை எப்படி மன்னிப்பான் என்கிற எண்ணத்தை ஷைத்தான் நமக்குள் போடுகின்றான். அப்போதான் நபி அவர்கள் கூறினார்கள், நாம் பாவமே செய்யாமல் விட்டுவிட்டால் லதஹபல்லாஹு பிக்கும், அல்லாஹ் நம்மை அழித்து புதிதாக ஒரு சமுதாயத்தை அல்லாஹ் உருவாக்கி அவர்கள் பாவம் செய்து அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவார்கள், அல்லாஹ் அவர்களை மன்னிக்கின்றான். நாம் பாவம் செய்து அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவதையும் அல்லாஹ் அதை மன்னிப்பதையும் அல்லாஹ் விரும்புகின்றான் என்று கூறினார்கள். அல்லாஹ் அக்பர். நாம் பாவம் செய்த பிறகு அதை நினைத்து வருந்துவதும் அல்லாஹ்வின் நாட்டம்தான். அந்த வருத்தம் தான் அந்த பாவத்தை விட வைக்கும், அல்லாஹ்விடத்தில் நம்மை நெருக்கமாக்கும். நாம் பாவம் செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் நமக்கு தலைக்கேறினால் அந்த பாவத்தை செய்வதில் கிடைக்கும் இன்பத்தை விட அல்லாஹ்விற்காக அதை விடுவதில் கிடைக்கும் இன்பம் மிகப்பெரியது. அல்லாஹ்விற்காக பாவத்தை விடும் உள்ளங்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.